முக்கால்வாசி இந்த இறந்தவர்கள் ரெண்டு இடத்துல வச்சிருக்கிறவங்க, இதை வச்சு தான் திமுக கள்ள ஓட்டு போட்டு வண்டி ஓடிட்டு இருந்துச்சு. திமுக கோட்டைன்னு வச்சிருந்த காரணமே தான். இப்போ அது உடைக்கப்பட்டது. உதயநிதியை திமுக காரரை ஏற்றுக்கலங்கிறத உண்மை. என்ன மாற்றங்கள் வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே இருபத்தி மூணு எடப்பாடி பழனிசாமி எனும் நான் அப்படிங்கிறது செஞ்சாட் கோட்டையில் ஒழிப்பது உறுதி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்ப திமுக கூட்டணி அவங்க தொடர்ச்சியாக நாங்க பலம் பொருந்திய கூட்டணியாகவே இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தவெக நாள்தோறும் வந்து வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது இப்போ எந்த அடிப்படையில எல்லா விதத்திலையும் அதிமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்றீங்க?
மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. திமுக பலமான கூட்டணின்னு எதன் அடிப்படையில் சொல்றீங்கன்னு?
விசிகா இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க.
வேற காங்கிரஸோட வாக்கு சதவீதம் என்ன, விசிகாவோட வாக்கு சதவீதம், கம்யூனிஸ்டோட வாக்கு சதவீதம் என்ன? கம்யூனிஸ்ட் லெட்டர் பேடோட காணாம போய் விசிட்டிங் கார்டு கட்சியே இருக்குது. விசிகாவோட நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்குது? ஒரு கொடி நட முடியல, ஒரு தொகுதி கேட்டு பெற முடியல, ரெண்டு தொகுதிக்கு மேலே விசிகானால கேட்டு பெற முடியுமாங்க? காங்கிரஸோட நிலைமை என்னமா இருக்குது? திமுக பலம் வாய்ந்த கூட்டணிங்கிற பிம்பம் உடஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு ஆச்சு
இல்ல, ஆனா யாருமே வெளியே வரல இல்லையா சார்?
அடையாளமே போனதுக்கப்புறம் வெளியே வந்தால் என்ன வராட்டி என்ன? ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக ஆட்சி அமைச்ச வரலாறே திமுக கிடையாது. கூட்டணி இல்லாமல் சந்திச்ச வரலாறு திமுக கிடையாது. எல்லாத்துக்குமே மகனை தூக்கி மேலே உட்காத்தி வச்சு தேர்தலை சந்திக்கக்கூடிய கட்டாயத்தில் கட்சிக்குள்ளேயே சம அதிருப்தி இருக்கிற நேரத்தில் எங்கே வலுவான கூட்டணி?
இப்போ இந்த திருத்தம் அப்படின்றதே அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமா மாறும், அதனால நாங்க இன்னும் வலுவா இருக்கோம் அப்படின்றது கிளைமா.
உண்மையான வாக்காளர்கள் யாரை தேர்வு செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து அரசாங்கத்தை வந்து ஆட்சி பண்ணணும். புறவாசல் வழியாக வரவங்க, கள்ள ஓட்டு போட்டு வரவங்க, அவங்க வந்து ஆட்சி பண்ணால் இப்படி தான் இருக்கும். நாடு குட்டிச்சவராக தான் போகும். அதுக்கு தமிழ்நாடு சிறந்த உதாரணம் மு க ஸ்டாலின் ஆட்சியில்.
ஸோ அப்போ அதிமுக பாஜக சேர்ந்தாங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல வாக்கு இருக்கு, இதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஃபீல்டு வந்து அதிமுக தான், அது தெளிவாக இருக்குது.
திமுக அதிமுக அப்படின்ற கம்பேரிசன்ல சொல்றீங்க. நியூ பிளேயர்ஸ் வந்து நீங்க கன்சிடர் பண்ணாமலே இந்த முடிவு பண்றீங்களா?
பிரதர், திரைத்துறையிலேருந்து வருவது இது முதல் முறை அல்ல, தமிழ்நாடும் பார்த்துருக்கு. இன்னும் முக்கியமான விஷயம், திரைத்துறையிலேருந்து வந்தாலும் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் துவக்கப்பட்ட இயக்கத்திற்கு என்ன கொள்கை, அவருடைய கனவு என்ன, விஷன் சொல்கிறோம்ல, அது என்ன, அதை சொன்னால் தான் ஓட்டு விழுவுமே ஒழிய இன்னொரு கட்சியோட தலைவர்களோட பேரை சொல்கிறதாலும் அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறதுனாலே ஓட்டு விழுகாது.
சொன்னாரு. இப்போ sengottaiyan அவர்கள் இவ்வளவு ஆண்டு காலம் அதிமுகல பயணப்பட்டார். அவரே சொல்றாரு நாளைய முதல்வர் vijay அவர்கள் தான்.
கட்சியை விட்டு வெளியே போச்சுன்னா கட்சியோட உறுப்பினர் இல்லை, அவங்க தனிநபர் தானே. அவங்க வெளியில் போய் என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கிறது வந்து நம்ம எதுக்கு பதில் சொல்லணும்?
இல்ல, அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குன்றது தானே சார் இதுல இருக்கிற அரசியல்.
என்றைக்குமே எல்லாருக்குமே ஒரு ஓட் பேங்க் இருக்கும் சார். இந்த ஓட் பேங்கே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை என்னும் சிம்பிள்னால வர்றது தான். தனிநபர் என்றைக்குமே இயக்கத்தோட பெரியவர் இல்லை.
இல்ல, ஓட் பேங்க்ன்றது சிம்பிளை பேஸ் பண்ணி தான் இருக்குன்றது தான் சொல்றேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரதர், ஓட் பேங்க்குங்கிறது சிம்பிளுக்குன்னே ஒரு பெரிய மிகப்பெரிய ஓட் பேங்க், ஒரு மிகப்பெரிய ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க. மு க ஸ்டாலினே உதயசூரியன்கிற சிம்பிள் இல்லாமல் நின்னா தோக்க தான் போகிறாரு, அதான் உறுதி.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு அதிமுகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் திரு கோவை சத்யன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல வாழ்த்துக்கள், விருப்ப மனு கொடுத்துருக்கீங்க. ஆஹ் குறிப்பா மயிலாப்பூர்ல கொடுத்துருக்கீங்க. என்ன காரணம் சார் அங்கிருந்தே கூட?
என் பேர் கோவை சத்யன் அப்படின்னாலும் எல்லாருமே கோயம்புத்தூர் நினச்சிட்டு இருப்பாங்களே ஒழிய, நான் கல்வி போஸ்ட் கிராஜுவேஷன் வரைக்கும் படித்தது கோயம்புத்தூருங்கிற ஒரு பாசத்துக்காக புனை பெயர்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ எழுத்தாளர் சில பேர் புனை பெயர் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி என்னுடைய புனை பெயர் கோவை சத்யன். ஆனால் என்னோட ஒரிஜினல் பேர் வந்து சத்யன் சுந்தரராஜன். இப்போ களம் காணும்போது சத்யன் சுந்தரராஜன். எல்லாத்துக்கும் மேலே சென்னையில் இருபத்தி ஆறு வருஷமாக இருக்குது. அதே ராஜா அண்ணாமலைபுரத்தில் தான் நான் தங்கியிருந்தேன். வேலை பார்த்தது அங்கே இருக்கிற ஒரு ஹோட்டல், மயிலாப்பூரில் இருக்கிற ஒரு தொகுதி. ஸோ என்னுடைய வாழ்க்கை கல்லூரி காலங்கள் முடித்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்போ மாஸ்டராக வேலை செஞ்ச காலங்கள் வந்து அந்த தொகுதி தான். என்னோடய வாழ்க்கையோட முதல் பிள்ளையார் சொல்லி போட்டது, வேலைங்கிற பிள்ளையார் சொல்லி போட்டது அங்கே தான். இருபத்தாறு வருடமாக நான் சென்னையில் தான் இருக்கேன். கோவை சத்யன் ஒரு புனை பெயர் தான். இப்போ எனக்கும் கோயம்புத்தூர் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால் புனை பெயர் அது அப்படியே போகுது. சத்யன் சுந்தரராஜன் அப்படிங்கிறது என்னோடய பேர். அதை வச்சு தான் வந்து களம் காணுவோம்.
இல்லை, இப்போ வந்து நீங்க சொன்னதுனால இந்த கோவை அப்படின்னு ஸ்டாண்ட் பண்றதுனாலேயே இதை விட பெட்டர் ஆப்ஷன் கோயம்புத்தூரா இருக்கும் அப்படின்றது நிறைய பேருடைய எண்ணமா இருக்கும் இல்லையா?
இந்த தொகுதி வந்தாலும் எல்லோரும் செய்யக்கூடிய வேலை ஒன்று தான்.
ம்
இருந்தாலும் அந்த நேட்டிவிட்டி ஃபேக்டர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்
அதே ஊரில் இருந்தீங்கன்னா இன்னும் மக்களை நல்லா தெரியும், பரிச்சயமாக இருக்கும், நேட்டிவிட்டி ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ்
அதன் அடிப்படையில் தான் முக்கால்வாசி டிசிஷன் அதை ஒத்தி தான் போகும். அப்புறம் அங்கே பிரதானமாக இருக்கக்கூடிய யார் இருக்காங்க, எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற கணக்கெல்லாம் அதெல்லாம் போகும். அரசியல் கணக்கில் அதெல்லாம் போகும். அதெல்லாம் பார்க்கும்பொழுது இப்போ இருபத்தி ஆறு வருடமாக நம்ம ஒரு இடத்துல இருக்கோம்னா அதான் நம்மளோட ஊருன்னு ஆகிப்போச்சு. அப்போ அதனால் நமக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்புன்னு ஒன்று கிடைச்சா நம்ம செய்யக்கூடிய பணி மக்கள் பணி ஒன்று தான். அந்த தொகுதிக்கு தேவையான விஷயங்கள் என்ன, அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னங்கிறத தான் பண்ண போகிறோம்.
ஓகே சரி, இப்போ இந்த மயிலாப்பூர் அப்படின்றது கடந்தும் கூட அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்னு நம்ம பேசும்போது இப்ப திமுக கூட்டணி அவங்க தொடர்ச்சியாக நாங்க பலம் பொருந்திய கூட்டணியாகவே இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் அடிப்படை.
அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் நிறைய கட்சிகள் வரவே இல்லை, இன்னும் பலம் அதிகரிக்கணும் அப்படின்ற கட்டத்துல வச்சு பாக்குறாங்க. தவெக நாள்தோறும் வந்து வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது இப்போ எந்த அடிப்படையில எல்லா விதத்திலையும் அதிமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்றீங்க?
ரெண்டு விஷயம், திமுக பலம் வாய்ந்த கூட்டணிங்கிற பிம்பம் உடஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு. ஊடகத்தில் அதை பேசுவதற்கான துணிவு இல்லை. மூணு கட்சிகளுக்கு அடையாளமும் போச்சு, அங்கீகாரமும் போச்சு. அப்புறம் காங்கிரஸ் வந்து நூற்றி பதினேழு தொகுதியை கேட்க போகிறோன்னு ஆரம்பித்த பிரச்சனைலேருந்து ஒரு ஐவர் குழுன்னு போட்டு அது பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை. அப்போ ஒரு வலுவான ஒரு கூட்டணி அப்படிங்கிற பிம்பம் கிடையாது, அது உடஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு.
இல்ல, ஆனா யாருமே வெளியே வரல இல்லையா சார்?
அடையாளமே போனதுக்கப்புறம் வெளியே வந்தால் என்ன வராட்டின்னு அங்கீகாரமும் அடையாளம் போனதுக்கப்புறம் கட்சியை அதான் இப்போ இப்போ அந்த கட்சியே இல்லையே.
இல்ல, இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்சிகள் எல்லாமே அவங்களோட தான் இருக்காங்க. அது வெளியே வர வரைக்கும் உடையிலன்னு தானே.
அங்கீகாரம் இல்லை அடையாளம் இல்லைன்னா அப்புறம் என்ன, வெறும் பேர் தானே, ஒரு விசிட்டிங் கார்டு ரப்பர் ஸ்டாம்புங்கிற கட்சிங்கிற மாதிரி ஆயாச்சு. அதனால் அது வந்து ஒரு பிம்பம் தான், தவறான ஒரு கட்டமைப்பு. கூட்டணி கட்சிகள் வலுவாக இருந்தால்தான் அதிமுக வெற்றி பெறும். இதெல்லாம் வேணும்னே திரிச்சு விட்டு திரிச்சு விட்டு ஒரு கட்டமைப்பு கொடுக்குறது. ஆனால் அடிப்படை விஷயம் இன்னொன்று விஷயம், நாற்பது லட்சம் இருந்த வாக்காளர் இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது சென்னை திமுகவின் கோட்டை.
சரி,
முக்கால்வாசி இந்த இறந்தவர்கள், இந்த இரட்டை ரெண்டு இடத்துல வச்சுருக்கிறவங்க ஓட்ஸு, இதை வச்சு தான் வண்டி ஓடிட்டு இருந்தாங்க. ஷிஃப்டடு, இதை வச்சு தான் திமுக கள்ள ஓட்டு போட்டு வண்டி ஓடிட்டு இருந்துச்சு. திமுக கோட்டைன்னு வச்சிருந்த காரணமே தான். இப்போ அது உடைக்கப்பட்டது. அதனால இப்போ ஒன்றும் பெருசாக அது வந்து மார்த்தடிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம், உதயநிதியை திமுககாரரை ஏற்றுக்கலங்கிறத உண்மை. அது இன்னும் வெளிப்படையாக வரல. எப்போ வெளிப்படையாக வரும்போது அப்போ உங்களுக்கு அதுக்கான விடையும் கிடைக்கும்.
இல்லை இப்போ எஸ்ஐஆர் குறித்து பேசும்போது நீங்க வந்து அதை வரவேற்கிறோம், யாராவது விடுபட்டு இருந்தா சொல்லுங்க, நாங்களும் அதை சரி செய்யறதுக்கு நிக்கிறோம் அப்படின்னு அதிமுக சார்பிலையும் சொல்றீங்க, திமுகவும் அதை சொல்றாங்க, யாராவது விடுபட்டு இருந்தா நாங்க களத்துல நின்று சரி செய்வோம் அப்படின்னு. இப்ப கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆகட்டும் பதினாறு ஆகட்டும் இதே வாக்காளர்கள் வச்சுதானே நீங்களும் ஜெயிச்சிங்க, அதை எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறாங்க.
பூத் கேப்சரிங் வரலாம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா? சென்னையில் ரெண்டாயிரத்தி ஆறு வரலாறுலேருந்து கொஞ்சம் திருப்பி பார்த்தீங்கன்னா பூத் கேப்சரிங் வரலாம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா? பூத் உடைக்கிறப்ப எதனால இது கள்ள ஓட்டு வச்சு தான் திமுக ஜெயிச்சதுக்கான முழு முதல் காரணம் சென்னையை பொறுத்தவரைக்கும் கள்ள ஓட்டு தான். அது எது, இறந்தவர்கள் பேர் ப அப்படியே பட்டியலில் இருக்கும், ஷிஃப்டடும் அப்படியே பட்டியலே இருக்கும். எடப்பாடியார் ஒரு ஒரு தொகுதிக்கும் குறைந்தது முப்பதாயிரம் பேர் இருக்காங்க சென்னையை பொறுத்த வரைக்கும் கள்ள வாக்காளர் இருக்கான்னு சொன்னார்ல, ஆல்மோஸ்ட் அது உறுதியாகி தானே வந்திருக்கு. நாங்கள் கூட வந்து சேப்பாக்கம் உதயநிதியோட தொகுதியில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன லெவல் சாம்பிள் சர்வே எடுத்து முப்பதாயிரம் வாக்கள் நீக்கணும்னு கொடுத்தோம். கடைசியாக லிஸ்ட் வரும்போது பார்த்தா தொண்ணூறாயிரம் வாக்காளர் நீக்கியிருக்கிறாங்க. அதனால் இல்லாமலாம் இல்லை, இதுதான் திமுகவோட மூலதனம். அதனால தான் எஸ்ஐஆர்னோடனே பதட்டமாகி டென்ஷன் ஆகி காரணம் பண்ணுற காரணம் வந்து இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. கள்ள ஓட்டு அப்படிங்கிறது தான் திமுகவோட மூலதனம் சென்னையை பொறுத்த வரைக்கும். அது இப்போ இல்லை.
இல்லை, இப்போ அதுக்காக தான் வந்து அவங்க கூட்டம் கூட்டுறாங்க, ஆன்லைன்ல நிறைய சந்திக்கிறாங்க, அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, திரும்பவும் அதை பத்தி அவங்க பேசுவாங்கன்றது தான்.
இல்லை, இதில் ஏதோ அரசியல் ஆதாயம் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்காங்க. அரசியல் ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. பீகார் மாதிரி இங்கே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு செக்ஷனை குளிர வைக்கலாம், குறிப்பான ஒரு சமூகத்தினரை பார்த்த உடனே தூக்கிடுவாங்கன்னு ஒன்று முதல்லயே ஒரு கட்டமைச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வரைவு வாக்காளர் பட்டியலில் அந்த மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ ஏதாவது ஒரு நரேட்டிவ் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை இப்போதைக்கு.
இப்போ இந்த திருத்தம் அப்படின்றதே அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமா மாறும், அதனால நாங்க இன்னும் வலுவா இருக்கோம் அப்படின்றது கிளைமா.
முதலாவது வெளிப்படைத்தன்மை வேணும். இவங்க எல்லாம் குற்றச்சாட்டு வச்சது வந்து இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் வந்து வெளிப்படைத்தன்மை இருக்காது, அவங்க வந்து பார்த்து பேரை படித்த உடனே வாக்காளர்லேருந்து தூக்கிடுவாங்க, உண்மையான வாக்காளருக்கு வாக்குரிமை பறிக்கப்படும், இதெல்லாம் தானே குற்றச்சாட்டு. இதெல்லாம் இப்போ எதுவுமே இல்லை. இந்த வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கும்போது களம் வந்து எப்படி இருக்கும்? யார் உண்மையாக மக்கள் மனசை ஜெயிச்சிருக்காங்களோ அவங்க தான் வரப்போகிறாங்க.
இப்போ இந்த கொடுத்த வாக்குறுதியிலே அனைத்தும் நிறைவேற்ற முடியாமல் தோல்வியில் இருக்கிற திமுக, அதை விட மிகப்பெரிய பிரச்சனையான அந்த போதை கலாச்சாரமும் சரி, சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் சரி, எல்லாத்துக்கும் மேலே என் குடும்பத்துலேருந்து யாரும் அரசியலுக்கு வர மாட்டேன்னு சொல்லி இப்போ மகனை அரியணை ஏற்ற துடிக்கிறதாகட்டும், இதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை இருக்குது. அதை வந்து தேர்தல் நேரத்தில் கரெக்டாக சொல்ல போகிறாங்க, கரெக்டாக காமிப்பாங்க. அதற்கான வாய்ப்பு இப்போ மக்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் நாங்கள் வரவேற்கிறோம் எஸ்ஐஆர் எக்ஸசைஸ்.
இல்ல, அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டா மாறி இருக்குன்றதும் அதுல இருக்கிற மீனிங் தான்.
வெளிப்படைத்தன்மை இருக்கிறது நல்லது தானே. உண்மையான வாக்காளர்கள் யாரை தேர்வு செய்கிறாங்களோ அவங்க தானே வந்து அரசாங்கத்தை வந்து ஆட்சி பண்ணணும். புறவாசல் வழியாக வரவங்க, கள்ள ஓட்டு போட்டு வரவங்க, அவங்க வந்து ஆட்சி பண்ணால் இப்படி தான் இருக்கும். நாடு குட்டிச்சவராக தான் போகும். அதுக்கு தமிழ்நாடு சிறந்த உதாரணம் மு க ஸ்டாலின் ஆட்சியில்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி திமுக கூட்டணி பலம் பொருந்தியதா இல்லை, அங்க நிறைய சலசலப்பு இருக்கு அப்படின்றீங்க. அதிமுக பாஜக கூட்டணி வலுவான ஒரு கூட்டணியா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது ஒரு பெரிய கட்சி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தது கூட இன்னும் எதுவுமே நடக்காம இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு வலுவான நிலையில தான் இருக்கு அப்படின்றத எப்படி சொல்றீங்க?
ஏன்னா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
ம்.
திமுக பலமான கூட்டணின்னு எதன் அடிப்படையில் சொல்கிறீங்கன்னு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க, கேட்டுக்கோ.
இல்ல, எல்லா கட்சிகளும் அவங்க என் தொடர்ச்சியாக வந்து கூட்டணியிலேயே இருக்காங்க.
யாரெல்லாம் சொல்லுங்களேன்.
விசிகா இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க.
வேற வேற காங்கிரஸோட வாக்கு சதவீதம் என்ன, விசிகாவோட வாக்கு சதவீதம் என்ன, கம்யூனிஸ்டோட வாக்கு சதவீதம் என்ன? கம்யூனிஸ்ட் லெட்டர் பேடோட காணாமல் போய் விசிட்டிங் கார்டு கட்சியே இருக்குது. விசிகாவோட நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்குது? ஒரு கொடி நட முடியல, ஒரு தொகுதி கேட்டு பெற முடியல, ரெண்டு தொகுதிக்கு மேலே விசிகானால கேட்டு பெற முடியுமாங்க? காங்கிரஸோட நிலைமை என்னமா இருக்குது? இப்போ இது வலுவான கூட்டணியா இல்லை முப்பத்தி மூன்றை விழுக்காடு பெற்று கடந்த சட்டமன்ற தேர்தலில் விழுக்காடு பெற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு விழுக்காடு பெற்ற பாஜக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாஜகவை எடுத்தீங்கனாலே அதில் காங்கிரஸ் அடங்குது, விசிகாவும் அடங்குது, கம்யூனிஸ்ட் அடங்கு, இதர பல கட்சிகள் எல்லாத்தையும் கூட ஜாஸ்தி வாக்கு வங்கி பாஜக இருக்கு. அப்போ எது வலுவான எது வலுவான கூட்டணி?
இல்ல இன்னொரு பெரிய சக்தி வரும்.
அதிமுகவா இல்லை திமுகவா? இப்போ எது வலுவான கூட்டணி? அதிமுக பாஜக வலுவான கூட்டணியா இல்லை திமுக காங்கிரஸ் விசிகா கம்யூனிஸ்ட் வலுவான கூட்டணியா?
இல்ல, அவங்க அவ்வளவு வலுவா இருந்ததுனால தானே இருபத்தி ஒண்ணுல அவங்க ஜெயிக்க முடிஞ்சிருக்கு சார்.
அதான் நானும் கேட்குறேன். வலுவான கூட்டணிங்கிற எங்கன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்னு கேட்குறேன். இப்போ சந்திக்க போகிறது இருபத்த இதை இருபத்தோரு இருபத்தாறு தானே சந்திக்க போகிறோம்.
இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சது யாரு? ஆமா,
இப்போ இருபத்தாறில் திமுக கூட்டணி வலுவான இருக்குன்னா அதோட காரணம் சொல்லுங்கன்னு கேட்குறேன்.
அவங்க மியூச்சுவல் பெனிஃபிட்ல தானே சார் அவங்க டீல் பண்றாங்க.
எங்க சார் மா களம் மாறிடுச்சு சார். அப்போ அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட்டணி அமைச்சாங்க.
ஓகே,
ஆளும் வர்க்கத்தின் மேலே இருக்கக்கூடிய எதிர்ப்பலை கண்டிப்பாக இருக்கும். அது இப்போ நாங்கள் மூணாவது முறையாக கேட்குறோம். அப்போ அதே தானே இங்கேயும் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக ஆட்சி அமைச்ச வரலாறே திமுக கிடையாது, கூட்டணி இல்லாமல் சந்திச்ச வரலாறு திமுக கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே மகனை தூக்கி மேலே உட்காந்து வச்சு தேர்தலை சந்திக்கக்கூடிய கட்டாயத்தில் கட்சிக்குள்ளேயே சம அதிருப்தி இருக்கிற நேரத்தில் எங்கே வலுவான கூட்டணி கேட்கறதுக்கு வேணா சொல்ல, ஏட்டு சுரகை கறிக்கு உதவ மாதிரி திமுக வலுவான கூட்டணின்னு சொல்லி துண்டு சீட்டு எழுதி சான்று கொடுத்தீங்கன்னா படி சந்தோஷப்பட்டுக்குவார். ஓ, திமுக வலுவான கூட்டணியாக இருக்கிறது, கொள்கை கூட்டணியாக இருக்கிறது, இப்படி சொல்லிட்டே இருக்க வேண்டியதான்.
ஸோ அப்போ லார்ஜ்
ஃபேக்ட் அதை பிரேக் டவுன் பண்ண கிடையாது.
ஸோ அப்போ அதிமுக பாஜக சேர்ந்தாங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல வாக்கு இருக்கு. இதுதான் ரிஃப்ளெக்ட் ஆக போகுது இருபத்தி ஆறுல.
உறுதியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பிரதர், உறுதியாக இருக்கிறது.
ம்.
இன்னும் வந்து நிலைப்பாடு எடுக்காமல் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கா இல்லையா? இருக்கு.
எஸ்.
அவங்க நிலைப்பாடு எப்போ எடுப்பாங்க? ஜனவரியில் தான் எடுக்க போடுறாங்க அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க.
ம்.
நிலைப்பாடு எடுத்துட்டு அவங்க என்ன முடிவு பண்ணி வராங்களோ வரட்டும். யார் முடிவு பண்ணாலும் இரு திராவிட கட்சிகளை நம்பி தானே வரணும். அதானே? அதான் இதான் இதான் கள நிலவரம் இப்படி தான் இருக்குது.
எஸ், அப்படிதான் களம் இருக்கு.
இதை ஏற்றுக்க மனம் இல்லாமல் எடப்பாடியார் ஒற்றை தலைமைன்னு அதிமுக மீண்டும் அந்த மாதிரி பழைய அம்மா காலத்தில் இருக்க மாதிரி வந்ததை வந்து தாங்க முடியாமல் வேணா மடை மாற்றுவதற்காக எங்களுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு சுற்றலாம். திமுக அதிமுக ஒரு பொருட்டை இல்லைன்னு என்ன என்ன வேணா சீன் ஓட்டிட்டு போகலாம். ஃபீல்டு வந்து அதிமுக தான், அது தெளிவாக இருக்குது.
சார், இப்போ நீங்க திமுக அதிமுக அப்படின்ற கம்பேரிசன்ல சொல்றீங்க. நியூ பிளேயர்ஸ் வந்து நீங்க கன்சிடர் பண்ணாமலே இந்த முடிவுக்கு வந்துடுறீங்களா?
நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? சில பேர் வந்து நாங்களும் திமுகவும் தான் சொல்லி சொல்லிட்டு சுற்றலாம்னு சொன்னேன்.
ம்.
நியூ பிளேயர்ஸ்னு வந்தாங்களா அவங்களுக்குன்னு, ஆமாம், அவங்க யார் கட்சி ஆரம்பித்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டு விழுவுது.
இல்ல, அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குன்றது பார்க்கணும்ல சார். பப்ளிக்ல எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ் அப்படின்னு.
நாளைக்கு நீங்கள் கட்சி ஆரம்பித்தாலும் உங்களுக்கு ஓட்டு விழுவுமா விழுகாதா? விழுவும்ல, போடுவாங்கல்ல.
ரெண்டு பேரும் வந்து போடணும்.
அப்புறம் என்ன இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? யார் யார் எவ்வளோ ப்ராப்ளமோ அதை பேஸ் பண்ணி ஓட்டு விழுகும் அப்படிங்கிறது இது கலை யதார்த்தம் தானே. இது தமிழகத்துக்கு தான் முதல் முறையா ஒரு திரைத்துறையில் இருக்கிறவர், எங்கள் பொன்மனச்செம்மலுக்கு அடுத்து எங்கள் புரட்சி தலைவி அம்மா, அதுக்கப்புறம் இவங்க காலங்களுக்கு இருந்தது திரைத்துறையிலேருந்து வர்றது தான் முதல் முறையா?
இல்ல இல்ல வந்திருக்காங்க ஏற்கனவே.
அப்புறம் என்ன,
இல்ல, நீங்க அப்படி அப்படி ஒரு அப்படி வந்து கன்சிடர் பண்ண முடியுமா vijay? ஏன்னா நிறைய சர்வே சொல்றாங்க அவருக்கான இம்பாக்ட் அதிகமாகிட்டே இருக்கு அப்படின்றது எல்லாமே.
திரைத்துறையிலேருந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு, அதானே சொல்லணும். நானும் மலிவாகவோ தவறாவோ கேவலமாவோ ஒன்றும் சொல்லி இல்லை, மற்றவங்க விமர்சனம் வைக்கிற மாதிரி கூத்தாடி கீத்தாடி அப்படியெல்லாம் மலிவாக சொல்ல இல்லை.
சார் இல்ல, கரெக்ட் சார் நீங்க சொல்றது. இல்ல நீங்க
நாகரிகமாக திரைத்துறையில் இருந்தவர், அதில் உச்ச நடிகராக இருந்தவர் இப்போ வந்திருக்காரு அரசியல், அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
எஸ் இல்ல அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு அப்படின்றாங்க. இப்போ தீய சக்தி திமுகன்னு சொன்னதே எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவங்களும் தான்.
இதையே தான் இல்லை
இப்போ அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்ப அதிமுக ரிஃப்ளெக்ட் பண்றாங்க அப்படின்றாங்க.
பிரதர், திரைத்துறையிலேருந்து வருவது இது முதல் முறை அல்ல, தமிழ்நாடும் பார்த்துருக்கு.
எஸ்,
இன்னும் முக்கியமான விஷயம், திரைத்துறையிலேருந்து வந்தாலும் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் துவக்கப்பட்ட இயக்கத்திற்கு என்ன கொள்கை, அவருடைய கனவு என்ன, விஷன் சொல்கிறோம்ல, அது என்ன, அதை சொன்னா தான் ஓட்டு விழுவுமே ஒழிய இன்னொரு கட்சியோட தலைவர்களோட பேரை சொல்கிறதாலோ அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறதுனாலே ஓட்டு விழுகாது.
சொன்னார்ல சார்.
அதுக்கு எது கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு அடிப்படை கேள்வி தான். இன்னொரு கட்சியை பார்த்து அந்த கட்சியோட தலைவர்கள் அவங்க இங்கே அவங்களேருந்து இங்கே வராங்க, அது இது வந்து இம்பர்சனேஷன் சொல்கிறோம், ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை. இன்னொரு கட்சி மேலே ஸ்டிக்கர் ஓட்டினா உங்கள் மேலே அது ஆமாம் நீங்கள் தான் அந்த கட்சி நம்பிலாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. உங்களை வந்து மக்கள் மக்களோட அன்றாட நிகழ்வுகளுக்கு அரசியல் காலத்தில் நீங்கள் எவ்வாறு இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்பாங்க. உங்களோட கொள்கை என்ன, அதுபடி நடக்கிறீங்களான்னு தான் பார்ப்பாங்க. நீங்கள் அதில் என்ன உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்க, உங்களோட கனவு என்ன, உங்கள் திட்டம் என்ன, இதுதான். இதை தாண்டி வழக்கமாக எல்லாரும் சொல்கிற மசாலாவை சமத்துவம், சமூக நீதி, இவர்கள் தான் தலைவர்கள், புரட்சி தலைவர் தான், அம்மா தான், அவங்க தான் எல்லாருக்குமான தலைவர். அம்மா அவங்க எல்லாருக்குமான தலைவர் தான். அது உங்களோட அரசியல் ஆதாயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி அது வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு நினச்சா பூஜ்ஜியம் தான், ரிசல்ட் ஜீரோ தான்.
இல்ல, அது பயன்படுத்துறதுக்கு காரணமே அந்த திமுக அதிமுகன்னு இருக்கிற அந்த பேட்டில் அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணி தவெக வர்றதுக்காக தான் இந்த விஷயங்களை எல்லாம் அவர் கோட் பண்றாங்க.
அதுதான் நான் சொன்னேன், ரீப்ளேஸுங்கிற நான் ஆங்கிலத்தில் இம்பர்சனேஷன் அப்படிங்க.
ம்.
என்ன ரீப்ளேஸ்லாம் பண்ண முடியாது.
எஸ்.
அப்படியெல்லாம் எங்கள் ஐம்பத்தி மூணு வருஷ கட்சி ரெண்டு கோடி ஆறு லட்சம் உறுப்பினர்களை ரீப்ளேஸ்லாம் அப்படியெல்லாம் பண்ணிட முடியாது. மேடையில் போட்டு உட்காந்து எங்கள் கட்சி தலைவர்கள் பேசுனாலும் உடனே மக்கள் நம்பிட்டெல்லாம் போயிட மாட்டாங்க. நம்ம மக்களை அவ்வளோலாம் கம்மியாக எடை போட வேண்டாம்.
இல்ல, இப்ப விஜயகாந்த் பெயரை அவங்க பயன்படுத்தினா அவங்களே சொல்றாங்க வேண்டாம், இதை பயன்படுத்தக்கூடாது, அவங்க எங்களுக்கான தலைவர்னு. ஆஹ் எம்ஜிஆர் அவர்கள் பெயரை இப்ப ஜெயலலிதா அவர்கள் பெயரையும் அவர் சொல்லிட்டாரு. ஆனா நீங்க அப்போஸ் பண்றீங்களா சார்?
பொன்மனச்செம்மல் தோற்று வைத்த இயக்கம் அரசியல் காரணங்களுக்காக எங்கள் தலைவரோட ஃபோட்டோ போட்டு நீங்கள் அவங்க ஏதோ பிரச்சாரம் பண்ணுறது அவங்களோட பலவீனத்தை தான் காட்டுது. அது மக்கள் மன்றத்தில் எடுபடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக எடுபடாது. எங்கள் தலைவர்கள் அனைவருக்குமான தலைவர்கள். என்ன அவங்க புகைப்படத்தை யார் வேணாலும் உபயோகிக்கலாம் நல்ல காரியங்களுக்காக. ஆனால் அரசியல் உள்நோக்கத்துடன் ஒருத்தர் பயன்படுத்துகிறார் அப்படின்னா பாதிப்பு வந்து அவங்களுக்கு தான். ஏன்னா உலகத்துக்கே தெரியும் இந்த இருவரும் தலைவர்கள், இவங்க இருவரும் தலைவர் தோற்றுவிச்ச கட்சி அஇஅதிமுக, அதனுடைய தலைமை இப்போ எடப்பாடியார், அவங்களோட சின்ன ரெட்டையில உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்னதான் குட்டிக்காரன் அடித்து விழுந்தாலும் யாருமே வந்து அங்கே ஃபோட்டோ வச்சு நீங்கள் அரசியல் காரணத்துக்காக பயன்படுத்தினாலும் உங்களை நம்பிட்டு வந்துட மாட்டாங்க.
இப்போ sengottaiyan அவர்கள் இவ்வளவு ஆண்டு காலம் அதிமுகல பயணப்பட்டார். அவரே சொல்றாரு நாளைய முதல்வர் vijay அவர்கள் தான் அப்படின்னு.
யார் இங்கே கொள்கையை ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்தில் உறுப்பினராக சேர்றாங்களோ அவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உறுப்பினர். அது கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், அதன் கூடிய கூடிய வளர்ச்சி கட்சியை சார்ந்தது. கட்சியை விட்டு வெளியே போச்சுன்னா கட்சியோட உறுப்பினர் இல்லை, அவங்க தனிநபர் தானே. அவங்க வெளியில் போய் என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கிறது வந்து நம்ம எதுக்கு பதில் சொல்லணும்?
இல்ல, அதுக்கப்புறம் கிடைச்ச வரவேற்பு அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மாற்றம் ஒன்றே மாறாதது பிரதர். நீங்கள் அதை வரவேற்புன்னு சொன்னீங்கன்னா வரவேற்புன்னு சொல்லுங்கள். என்ன நடக்குதோ நடக்கட்டும். இப்போ தான் கட்சி ஆரம்பித்து வந்திருக்கிறாரு. அரசியல் இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட பார்க்கல. இப்போ கூட பார்த்தேன் தம்பி நிர்மல்குமார் முப்பத்தஞ்சு வருஷம் ஓட்டுங்கிறாரு. பேசுகிறவங்க இப்படி தான் பேசிட்டு போட்டோம். என்ன ஃபீல்டு வேறையாக இருக்குது, களம் வேறையாக இருக்குது. மக்கள்கிட்ட போய் சொன்னால் மக்களே சிரிப்பாங்க இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் கேட்கும்போது. நம்ம ரொம்ப பலம் வாய்ந்ததாக காட்டக்கூடிய பிம்பத்தில் தேவையில்லாமல் ஓவர் விளம்பரமும் சில நேரத்தில் வந்து பேக் ஃபயர் தான் ஆகும். அதான் தமிழை தெளிவாக சொல்லுவாங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறது தான். அரசியல் களம் காணணும், மக்களோட அங்கீகாரம் வரணும், ஒரு தேர்தல் களம் சந்திக்கணும். பல தேர்தல் களங்கள் சந்தித்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து நின்றதுக்கப்புறம் சொல்லலாம், என்னுடைய வாக்கு வங்கி இது, நான் இப்படி இருக்கேன், என்னால் இது சாதிக்க முடியும்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ சீமான் சொல்கிறாரு, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு பதினேழு வருஷம் ஆச்சு, நான் வந்து தனியாக தான் நிற்கிறேன், இது என்னோட கோட்பாடு, இதுக்கு என் மக்களோட அங்கீகாரம், நான் இவ்வளோ அங்கீகாரம் வாங்கிக்கிறேன். அவர் ஏதோ ஒரு நம்பர் சொல்கிறாருன்னு வச்சுங்க, அந்த நம்பரை அவர் வந்து வேலிடேட் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். மகிழ்ச்சி.
வேலிடேட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதில் வேணால் டிஸ்பியூட் பண்ணலாம். இல்லை இதே நம்பர் உங்களால் வாங்க முடியாதுன்னு சொல்லலாம், இதை இதோட கம்மியாக வாங்குன்னு அதை எப்படி வேணால் டிஸ்பியூட் பண்ணிக்கலாம். அரசியல் களத்தில் இன்னும் வராத ஒரு இயக்கம் ஒரு அதீத ஒரு பிம்பத்தோடு வந்து அது வந்து அவங்களுக்கு தான் வந்து பேக் ஃபயர் ஆகி முடியுமே ஒழிய அதனால அவங்க சொல்கிறது எதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான்.
சார், இப்போ இந்த ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை கடந்த முறை அவர் பயன்படுத்தினதே அதிமுகலிருந்து நீக்கப்பட்டவங்க எல்லாம் வந்து எம்ஜிஆர் அவர் ஃபாலோ பண்றாரு, ஜெயலலிதா அவங்க குறித்து என்ன நிலைப்பாடுன்னு தெரியல அப்படின்றனால அமைதியா இருந்ததாகவும், ஆஹ் ஜெயலலிதா அவர்கள் பெயரை வந்து அவர் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது அதுக்காகவே அவர் பயன்படுத்தினாருன்னு பாக்குறீங்களா?
பிரதர், தர்ம யுத்தம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது என்னது? அது
ஓபிஎஸ் அவர்கள் முன்னெடுத்து சொல்றீங்க, எப்ப சொல்றீங்க?
அவர் என்னவா இருந்தார் இப்போ? அந்த தர்ம யுத்தம் நடத்தும்போது அவர் என்னவா இருந்தார்?
அவர் கட்சியில தான் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார்.
என்னவா இருந்தார்? கட்சியில் முதலமைச்சராக இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவரே வந்து புரட்சி தலைவி அம்மாவுக்குன்னு ஒரு நியாயம் அப்படிங்கும்போது மக்களிடையே கிடைத்த வரவேற்பு எல்லாத்தையும் பார்த்தோம்ல. கட்சியில் இருந்தவரே, முதலமைச்சர் இருந்தவரே வரவேற்பெல்லாம் பார்த்தோம்ல. இப்போ என்ன நிலவரத்தில் இருக்காரு?
இப்போ அவர் நிறைய சிந்தனையோடு இருக்கு.
அதனால் அவரவர் நடவடிக்கைக்கு அவரவர் தான் பொறுப்பு. ஒரு எங்கள் இயக்கத்தை சார்ந்த பொன்மலச்செம்மனோட பேரையோ அம்மாவோட பேரையோ எடுத்து கட்சிக்கு விரோதமாக நடந்தவர்கள், கட்சிக்கு துரோகம் பண்ணவர்கள், இங்கே வந்து அடையாளம் தேடுபவர்கள், அவங்கள வந்து அவங்களுடைய நடவடிக்கைகளுக்கு அவர்கள் தான் பொறுப்பு.
இல்ல, அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குன்றது தானே சார் இதுல இருக்கிற அரசியல்.
என்றைக்குமே எல்லாருக்குமே ஒரு ஓட் பேங்க் இருக்கும் சார். அந்த ஓட் பேங்க்னால ஒரு தாக்கம் ஏற்படுத்த முடியுமா, மாற்றம் நிகழுமாங்கிறத கேள்வி.
இல்ல, அது எல்லாமே கன்சாலிடேட் பண்ணி தவெக பக்கம் போகுது அப்படி
அந்த அந்த ஓட் பேங்கே இல்லை, அந்த ஓட் பேங்கே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை என்னும் சிம்பிள்னால வர்றது தான். அது இல்லைன்னா வேறு எல்லா எல்லாருமே தனி நபர் தான். ஒரு தனி நபர் இயக்கத்தை விட ஒரு பெரிய ஆள் கிடையாது பிரதர். பொதுச் செயலாளர் எத்தனை மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு இந்த பழனிசாமி நாளைக்கு இங்கே இருக்கிற யாரோ ஒருத்தர் வருவான்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் அடிப்படை புரிஞ்சதுனால தான்.
சார்.
தனிநபர் என்றைக்குமே இயக்கத்தோட பெரியவர் இல்லை.
இல்ல, ஓட் பேங்க்ன்றது சிம்பிளை பேஸ் பண்ணி தான் இருக்குன்றது தான் சொல்றேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரதர். ஓட் பேங்க்குங்கிறது சிம்பிளுக்குன்னே ஒரு பெரிய மிகப்பெரிய ஓட் பேங்க், ஒரு மிகப்பெரிய ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க. அவ்வளோலாம் நான் வந்து குறைச்சி எடை போட்டுற முடியாது.
பட் இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்துக்கு வந்துட்டோம், இன்னுமே சிம்பிளுக்கு தான் ஓட்டு இருக்கு
என்ன வேணால் உங்கள் யுகத்துக்கு என்ன வேணால் கொண்டாங்க பிரதர், டிஜிட்டல் யுகத்துக்கு கொண்டாங்க, என்ன வேணால் இருக்கட்டும். பிராண்ட் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு விஷயம். டிஜிட்டல் யுகத்தில் வந்தாலும் அந்த பிராண்டு, அந்த இரட்டை இலை உதயசூரியனுங்கிற பிராண்டு தான். மு க ஸ்டாலினே உதயசூரியனுங்கிற சிம்பிள் இல்லாமல் நின்னா தோக்க தான் போகிறாரு, அதான் உறுதி. இதே யதார்த்தம், இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு பேசுவோம். மு க ஸ்டாலினே உதயநிதி சிம்பிள் இல்லாமல் வேற ஒரு தனி சிம்பிள் இல்லைன்னா கண்டிப்பாக தோப்பார்.
சார். அவர் முகம் எல்லாருக்குமே பரிச்சயமான முகமா
எக்ஸாக்ட்லி இதை தான் நாளை ஒரு நாள் சொல்லி புரிய வச்சுக்கேன். முகப்பரிச்சயங்கிறதுனால உடனே ஓட்டு விழுந்துறாது. அதையும் தாண்டி கடந்து நிறைய விஷயங்கள் இருக்குது அரசியல். அரசியல் களத்தில் நீங்கள் என்னவா இருக்கீங்க, நீங்கள் என்ன கொள்கை படி போட்டிருக்கீங்க, என்ன நடந்திருக்கீங்க, மக்களோட எப்படி இருந்திருக்கீங்க, நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து எடை போட்டே இருப்பாங்க. மக்கள், உங்களை பார்க்குற மக்கள்.
அதனால் சின்னத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அதை தாண்டி ஒரு இயக்கத்தை தாண்டி ஒரு தனிநபர் என்றைக்குமே பெரியவர் கிடையாது.
இப்போ மத்திய உளவுத்துறையுடைய சர்வே சொல்லுது தொண்ணூறு இடம் திமுக ஜெயிப்பாங்க, எழுபது இடங்கள் தவெக ஜெயிக்கும், முப்பத்தி ஐந்து இடங்கள் தான்.
ஏன் பிரதர் இந்த கட்டுக்கதைன்னு எத்தனை நாளைக்கு மக்கள் உருட்டுவாங்கன்னு தெரியல. உளவுத்துறைக்கு வர வேலையே இல்லையே. என்ன சர்வே எடுக்கிறது உளவுத்துறையோட வேலையா?
சார் ரிப்போர்ட் பண்ணுவாங்களா சார் என்ன மாதிரி?
இல்லை எப்படி பண்ணுவாங்க? இப்படியா பண்ணுவாங்க? யார் பிரதர் இந்த கட்டுக்கதையில அவுத்து விடுறது? உளவுத்துறைக்குன்னா வேறு வேலையே இல்லையா? சர்வே எடுக்கிறது உளவுத்துறையோட வேலை.
ஸோ இதெல்லாம் நரேட்டிவ் செட் பண்ணுறது தான்.
அவங்க உளவுத்துறைங்கிறது இன்டெலிஜென்ஸ். இன்டெலிஜென்ஸ்ங்கிறது நாட்டு நடப்பை பற்றி தகவல் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிறதுக்கான விஷயம் வந்து இன்டெலிஜென்ஸ். எந்த கட்சி ஜெயிப்பான்னு சர்வே எடுக்கிற வேலையை இன்டெலிஜென்ஸ். ஏன் பிரதர் அவங்களெல்லாம் நம்ம இப்படி கேவலப்படுத்தணும்?
சரி, இப்போ இதை விட்டுறலாம் சார். நீங்கள் இவ்வளோ தொகுதிகளை கவர் பண்ணியாச்சு, இபிஎஸ் அவர்கள் அவ்வளோ மக்களை போய் சந்திச்சிருக்காரு அப்படிங்கும்போது இன்னைக்கு இருக்கிற சினாரியோல நீங்களே சொல்லுங்களேன், இப்போ எத்தனை சீட் ஜெயிக்கிற அளவுக்கு அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, தவெக இருக்கு?
Two ten out of two two ten
Two ten தலைவர் சொன்னது அப்படியே சொல்லு.
one seventy five முடிஞ்சு அதில் உறுதி எல்லாம் கூட்டணியோடு சேர்ந்து வந்து அமைக்கப்பெறும் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எடப்பாடியார் தலைமையிலான கூட்டணி இருநூற்றி பத்து, அதற்கான சாத்தியக்கூறு மிக பிரகாசமாக இருக்கும்.
இன்னைக்கு தேர்தல் நடந்தா திமுக எவ்வளவு ஜெயிக்கும்,
இன்னைக்கு தேர்தல், இன்னைக்கு இன்னைக்கு தான் நாளைக்கு தேர்தல். எதிர்கட்சின்னு வருதான்னு பாருங்க. முதல்ல
தவெகவை எப்படி எடை போறீங்க?
தனித்து நின்றால் அவர்கள் எத்தனை தொகுதி ஜெயிக்கிறாங்களோ அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
தோராயமா எவ்வளவு இருக்குன்னு
இல்லை ஒரு கூட்டணி முடிவுன்னு வந்துச்சுன்னா எதிர்கட்சியாக அமர்வதற்கு வாழ்த்துக்கள்.
தவெக சொல்றீங்க. அப்ப எதிர்கட்சியா கூட திமுக வராது அப்படின்றத உங்களோட பார்வை.
இரண்டாயிரத்தி பதினொன்று வரலாறு திரும்புகிறதுங்கிறது தான் இப்போ இருக்கிற கள நிலவரம். இரண்டாயிரத்தி பதினோருக்கான வரலாறு திரும்புகிறதுங்கிறது தான் இப்போ இருக்கிற கள நிலவரம்.
இப்ப நாம் தமிழர்னு சொல்லிடலாம்.
மரியாதைக்குரிய சீமானுக்கு வாழ்த்துக்கள்.
இது வாழ்த்துக்கள் இல்லை சார், அவங்க அட்லீஸ்ட் எவ்வளவு ஜெயிப்பாங்கன்ற ஒரு கணக்கீடு அப்படின்னு.
முதல்ல என்ன தொகுதின்னு அவங்க யார் நிறுத்தியிருக்காரு, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன, என்ன நிறைய இருக்கு. இன்னும் அவர் அறிவிச்சிட்டாரு தேர்தல் களத்தில் இவங்க இவங்கன்னு அறிவிச்சிட்டாருங்கிறக்கா உடனே அதை வச்சு போக முடியாது. வரணும், லிஸ்ட்டு ஃபைனல் ஆகி அங்கே எல்லாம் ஒப்புதல் பெற்று வரட்டும்.
எஸ்,
எலெக்ஷன் கமிஷனில் கால் ஃபார் பண்ணிட்டோம், நோட்டிஃபிகேஷன் கால் ஃபார் பண்ணிட்டோம், அப்புறம் எல்லாம் போய் கொடுக்கணும். ஸ்க்ரூட்டனைஸ் முடிச்சு அவங்க சொல்லணும் இவர் தான் கேண்டிடேட் சொல்லணும். இன்னும் அது இருக்கே, அது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கே, முடியட்டும்.
நிறைவா சார், இப்ப ஜனவரியில நிறைய பேர் எங்களுடைய நிலைப்பாடெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கணக்குகள், இந்த கூட்டணிகள் மாறுறதுக்கான சாத்தியம் இருக்குமா? எந்த அளவுல அது இருக்குன்றதை பார்க்க
விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் முடிவெடுத்தால் அவர்களுக்கு நல்லது.
அதிமுகவுக்கு வாங்கன்ட்டு.
ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட், வாங்கன்னு யாரையும் கூப்பிடல.
ம்
விடுதலை சிறுத்தை கட்சிகள் முடிவெடுத்தால் அது அவர்களுக்கு நல்லது. அதே போன்றால் மற்ற கட்சி என்ன முடிவெடுத்தாலும் அவர்களுக்கு நல்லது.
இல்ல முடிவுன்னா என்ன முடிவு எடுக்கணும்னு சொல்றீங்க?
ஆனால் முடிவெடுக்கணும், முடிவெடுத்தால் அவர்களுக்கு நல்லது.
ம்
அதே போன்று தான் மற்ற கட்சிகள் முடிவெடுக்க போகிறோங்கிற சமிகையை சொல்லி ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்லிட்டாங்க. ஸோ அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு அவரவர்களுக்கே பொறுப்பு. நல்ல மாதிரி முடிவெடுத்தார்கள்னா நல்லதே நடக்கும்.
இல்ல மாற்றம் இருக்குமா, இப்படியே தான் போக போதா? அதுதான் கேள்வி.
ஒரு நாளே பெரிய நாள், one day's a big day in பாலிடிக்ஸுங்கிறோம்ல, என்ன மாற்றம் வேணாலும் நிகழலாம், என்ன மாற்றங்கள் வேணாலும் வரலாம். மாற்றம் வராதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல யாருமே கிடையாது.
ஏ
அதிமுகவில் மாற்றம் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றம் வரும். திமுகவில் மாற்றம் வரும்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றம் வரும். தாவாக்கால் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். பாமக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும்.
தேமுதிக வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். மாற்றங்கள் என்பது கண்டிப்பாக வரும். மாற்றம் ஒன்றே மாறாது.
என்ன மாற்றம் வந்தாலும் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக மாறும்.
என்ன மாற்றங்கள் வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே இருபத்தி மூணு எடப்பாடி பழனிசாமி எனும் நான் அப்படிங்கிறது செஞ்சாட்கோட்டையில் ஒழிப்பது உறுதி.
ரைட் சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாற்றங்கள் நிகழுதோ அதை ஒட்டி நிறைய விஷயங்களை பேசலாம். நன்றி.
நன்றி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.